Yarl Marai ALAI தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்வுகளிலே இருந்து பத்து கேள்விகளும் நீங்கள் விடை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய இரண்டு கேள்விகளுமாக மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. கடந்த எண்பத்தி மூன்று வினா விடை நிகழ்விற்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலிலே கடந்த எண்பத்தி மூன்று வினா விடைக்கான சரியான பதில்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளையோர் எப்படி முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இயல்பு நிலையில் உள்ள நீர் போல. இயல்பு நிலையில் உள்ள நீர் போல. இரண்டாவது கேள்வி, இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்திய இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டோரின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை முப்பத்தி ஏழாவது ஆண்டு. முப்பத்தி ஏழாவது ஆண்டு. மூன்றாவது கேள்வி, இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான VATICAN பிரதிநிதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. பேராயர் கபிரியேல் காச்சா. பேராயர் கபிரியேல் காச்சா. நான்காவது கேள்வி, இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழக பொன்விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட மறையாசிரியர் செயலமர்வில் சான்றிதழ் வழங்கி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள். குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள். ஐந்தாவது கேள்வி, இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கைக்கு வருகை தந்த திருவுளப்பணியாளர் சபையின் தலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை மார்க் ஆந்திரே. அருட்தந்தை மார்க் ஆந்திரே. ஆறாவது கேள்வி, இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது மறைமாவட்ட ஆயரை சந்தித்த கடற்படை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை vice admiral Priyantha Perera. Vice admiral Priyantha Perera.
ஏழாவது கேள்வி, இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சாதாரண தர கிறிஸ்தவ பாட மாணவருக்கான கருத்தரங்கில் சுமார் எத்தனை மாணவர்கள் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை சுமார் இருநூற்றி ஐம்பது வரையான மாணவர்கள். சுமார் இருநூற்றி ஐம்பது வரையான மாணவர்கள். எட்டாவது கேள்வி, இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் அண்மையில் குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்ட திருவுளப்பணியாளர் சபையின் திருத்தொண்டர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருத்தொண்டர் அன்ட்ரு பிராங்க்லின் பத்மலிங்கம். திருத்தொண்டர் அன்ட்ரு பிராங்க்லின் பத்மலிங்கம். ஒன்பதாவது கேள்வி, இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற சாதாரண தர மாணவர்களுக்கான கணித பாட செயலமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு நந்திவர்மன், திரு கஜீவன். திரு நந்திவர்மன், திரு கஜீவன். பத்தாவது கேள்வி, முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் கிறிஸ்துவின் போதனை எப்படிப்பட்டதாக அமைகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை எச்சரிக்கையாக அமைகின்றது. எச்சரிக்கையாக அமைகின்றது. பதினோராவது கேள்வி, அமதிகளின் அதி உயர் உலகத் தலைவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இதற்குரிய சரியான விடை ஸ்பெயின். ஸ்பெயின். பன்னிரெண்டாவது கேள்வி, புனித கன்னிமரியாவின் புகழ் பாடல் எந்த நற்செய்தியில் சொல்லப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை புனித லூக்கா. புனித லூக்கா. மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். டயானி பேராலய பங்கு, டயானி பேராலய பங்கு, ஜனனி பேராலய பங்கு, ஜனனி பேராலய பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை எண்பத்தி ஐந்திற்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திரு அவையின் உயிர்ப்பின் பாதையில் புனித கன்னிமரியா எவ்வாறு இருக்கின்றார் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திரு அவையின் உயிர்ப்பின் பாதையில் புனித கன்னி மரியா எவ்வாறு இருக்கின்றார் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் நடத்தப்பட்ட கத்தோலிக்க திருமறை தேர்வு எத்தனை நிலையங்களில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் நடாத்தப்பட்ட கத்தோலிக்க திருமறை தேர்வு எத்தனை நிலையங்களில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தையின் தேசிய மறைபரப்பு சபை மறைமாவட்ட இயக்குநர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கான வருடாந்த செயற்திட்ட கூட்டம் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தையின் தேசிய மறைபரப்பு சபை மறைமாவட்ட இயக்குநர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கான வருடாந்த செயற்திட்ட கூட்டம் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட குருக்களுக்கான முதற்கட்ட தியானத்தை நெறிப்படுத்தியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட குருக்களுக்கான முதற்கட்ட தியானத்தை நெறிப்படுத்தியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் களம் பண்பாடுகளின் சந்திப்பு வழியில் நடைபெற்ற கலைப்படைப்புகளின் காட்சிப்படுத்தல் நிகழ்வு என்ன கருப்பொருளில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் களம் பண்பாடுகளின் சந்திப்பு வழியில் நடைபெற்ற கலைப்படைப்புகளின் காட்சிப்படுத்தல் நிகழ்வு என்ன கருப்பொருளில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலய பாடசாலை தின நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலய பாடசாலை தின நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பளை பங்கில் எத்தனை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பளை பங்கில் எத்தனை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித வின்சென்ட் போல் மத்திய சபையால் ஒழுங்குபடுத்தப்பட்ட சபையில் பணியாற்றி இறந்தோருக்கான இரங்கல் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித வின்சென்ட் போல் மத்திய சபையால் ஒழுங்குபடுத்தப்பட்ட சபையில் பணியாற்றி இறந்தோருக்கான இரங்கல் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மரியாயின் சேனை கொமிசிய கூட்டம் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மரியாயின் சேனை கொமிசிய கூட்டம் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை எஸ் ஏ இம்மானுவேல் அவர்களின் அனுபவ பகிர்வு நிகழ்வின் தலைப்பு என்ன? மீண்டும் ஒரு முறை, பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை எஸ் ஏ இம்மானுவேல் அவர்களின் அனுபவ பகிர்வு நிகழ்வின் தலைப்பு என்ன? பதினோராவது கேள்வி, இயேசுவை அறைந்த சிலுவையில் எழுதப்பட்ட ஐஎன்ஆர்ஐ என்பதன் பொருள் என்ன? மீண்டும் ஒரு முறை, இயேசுவை அறைந்த சிலுவையில் எழுதப்பட்ட ஐஎன்ஆர்ஐ என்பதன் பொருள் என்ன? பன்னிரெண்டாவது கேள்வி, திருவருகை காலம் எத்தனை வாரங்களை கொண்டது? மீண்டும் ஒரு முறை, திருவருகை காலம் எத்தனை வாரங்களை கொண்டது? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை ஏற்கனவே நாம் உங்களுக்கு அறிவித்த வாட்ஸ்அப் செயலி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.